சங்கத்தாலே வந்து முன்னெடுக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த சூழலில் அந்த நடவடிக்கைகள் அந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பட்சத்திலே வந்து மன்னர் தீவுக்குள்ளே பாரிய பின்னடைவுகள் பாதிப்புகள் மக்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்படும் என்ற காரணமாக ஒட்டுமொத்த மன்னர் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சிவில் சமூகம் அந்த வேலை திட்டங்களை கன மாதங்களாக எதிர்த்து அதுக்கு எதிராக வந்து போராட்டங்களை நடத்தி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றனர் அவ்வகையான செயல்பாடுகளிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்கி நாங்கள் அவர்கள் முன்னெடுக்கின்ற போராட்டங்களிலேயும் நேரடியாக கலந்து கொண்டு எங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்கி வந்திருக்கின்றோம் பாராளுமன்றத்தில் கூட மன்னார் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த பாதிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கு நேரடியாக இந்த விடயங்கள் தொடர்பாக எடுத்துக்கூறி அரசாங்கத்துக்கு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக கட்சி தாண்டின வகையிலே நாங்கள் ஒத்துழைப்பையும் வழங்கி வந்திருக்கின்றோம் கடைசியாக நடைபெற்ற சந்திப்பிலே அரசாங்க தரப்பு இந்த காற்றாலை மற்றும் மண்ணகழ்வு திட்டங்கள் தொடர்பாக அனைத்து தரப்புகளும் பங்காளிகளோடு பேசி விசேஷமாக தம் மன்னார் மாவட்ட மக்களோடையும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் தாங்கள் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்ற வாக்குறுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த கூட்டத்திலே சமூகம் அளித்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தார் இந்த சூழலிலே திடீரென ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதியினுடைய முக்கியமான செயலாளர் ஒருவர் இந்த காற்றாலை நடவடிக்கைகள் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடை எதுவும் இல்லையாகவும் அதை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ள கொள்ளுமாறு அந்த உரிய தரப்புகளுக்கு வலியுறுத்தப்பட்டது அந்த செயல்பாட்டினுடைய விளைவாக நேற்றைய தினம் இந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்க இருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டிபுழ்த்தப்பட்டது இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகட்டீர்கின்றது அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை இது நாங்கள் சொன்ன விஷயங்கள் அல்ல இது தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணமாக முன்னெடுத்த வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது கூற கூறப்பட்ட வியாக்கியானங்கள் சொல்லப்பட்ட கருத்துகள் அந்த ஊழல் செயல்பாடுகளையும் வேலைத்திட்டங்களையும் எதிர்க்கின்ற பொழுது சொல்லப்பட்ட நியாயங்கள் இன்றைக்கு மென்னரில் மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மென்னர் தீவை முற்றுமுழுதாக முற்றுமுழுதாக அந்த இருப்பே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி ஒருமனே வந்து ஒரு வெயில திட்டத்தை வந்து கைச்சா திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நிலங்களை முற்றிலும் புறம் தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி விழுத்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னையும் தமிழ்த் தேசிய பேரவையும் ஆரம்பத்தில் நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றோம் அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வரும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம் அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது கிழக்கு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு மயிலத்தமடு மாதவனை பிரதேசங்களிலே அங்கும் அபிவிருத்தி என்ற பெயரில் மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீம் முழுக்க முழுக்க அந்த பிரதேசத்தை சிங்களமயமாக்குறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இந்த போராட்டங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே வந்து தொடங்கியிருந்த ஒரு இடத்துல தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தும் தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததற்கு பிற்பாடு அவர்கள் செய்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வந்து வெளிப்படையாக வந்து அந்த மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீமை தாங்கள் முடிவுக்கு அதாவது அதை நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது உண்டு அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடை நடந்து கொள்ளகிறார்கள்து இந்த மன்னரிலே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயற்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு உடயமாகத்தான் இருக்கின்றது ஆகவே அம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மென்னர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம் அவர்கள் முடிவெடுத்து முன்னேர் மாவட்டத்தையும் விசேஷமாக முன்னேர் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கப் போகின்ற அத்தனை செயல்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனை இல்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம் இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயல்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம் இந்த அரசு பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து தரப்புகளும் அனைத்து தரப்புகளும் விசேஷமாக மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஆயர் கத்தோலிக்க திருச்சபை எங்களுடைய சைவ சபைகள் அத்தோடு முஸ்லீம் மக்களுடைய மதகுரு தலைவர்கள் அனைவரும் இணைந்து இந்த அரசு பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும் இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அபிவிருத்தி என்ற போர்வையிலே முன்னெடுக்கின்ற திட்டங்களை எதிர்க்க வேண்டும் அதுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற செயல்பாடுகள் அனைத்துமே வந்து அதாவது விசேஷமாக வந்து அரசு இயந்திரம் மக்களுடைய விருப்பங்களை மீறி மக்களுடைய நிலங்கள் பாதிப்படைகின்ற அளவுக்கு செயல்படுகின்ற செயல்படுவதற்கு வாய்ப்பு வழங்குகின்றது வந்து நிதி அரசாங்கம் வந்து நாங்கள் இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நிதிகளை வந்து ஒதுக்கி அந்த நிதிகளை பயன்படுத்தித்தான் இந்த வன்முறையை வந்து மக்களுக்கு எதிராக வந்து செலுத்துகின்றார்கள் அந்த நிதி ஒதுக்கீடு செயல்பாடுகள் வந்து வருடாந்த வரவசிறுவ திட்டம் ஊடாகத்தான் நடைபெறுகின்றன ஆகவே தான் நாங்கள் தெளிவாக தமிழ் மக்களுடைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாமல் அரசு முன்னெடுக்கின்ற திட்டத்துக்கு நாங்கள் எதிர்க்காமல் இருந்தால் எதிர்க்காமல் வார்த்தையை வார்த்தையைத்தான் நாங்கள் பாதிக்கிறோம் சரிண்ணா ஆதரிக்கிற மட்டுமல்ல எதிர்க்காமல் இருக்கிறது அதாவது வந்து நடுநிலைமை வகிக்கிறது கூட இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிரல்ல என்ற சொல்கிறதுக்கு சமம் அந்த நிதி எதிர்க்கிறதின் ஊடாகத்தான் இந்த அரசு செயல்படுகின்ற பயங்கரவாத செயல்பாடுகளையும் நாங்கள் மக்களாக வடகிழக்கில் வந்து பூர்ணமாக எதிர்க்கிறோம் ஏனென்றால் அதால் நேரடியாக பாதிக்கப்படுறவர்கள் தமிழர்கள் தான் முக்கியமாக வந்து தமிழர்கள் தான் தமிழ் பிரதேசத்திலே தான் இவ்வகையான செயல்பாடுகளை ஈவிரக்கம் இல்லாமல் இந்த மக்களுக்கு எதிராக வந்து செலுத்தப்படுகின்றனர் ஆகவே தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றோம் அந்த வகையில் வந்து இந்த வரவு செலவு திட்டம் வருகின்ற நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு டிசம்பர் தேதி வரைக்கும் விவாத விவாதிக்கப்பட்டு இறுதி வாக்கெடுப்பும் நடைபெற இருக்கின்றது எங்களுடைய நிலைப்பாடு வந்து இந்த வரவு செலவு திட்டம் இந்த அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களை முற்றுமுழுதாக புறக்கணித்து தமிழ் மக்களுடைய நிலங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் முற்றுமுழுதாக புறக்கணித்து அபிவிருத்தி என்ற பெயரிலே செய்கின்ற தமிழ் இன அழிப்பினுடைய கட்டமைப்பு சார்ந்த செயல்பாடுகளை எதிர்ப்பதாக இருந்தால் இந்த வரவு செல்ல திட்டங்களை நாங்கள் எதிர்க்க வேணும் ஒரு இனமாக எதிர்க்க வேணும் அப்படி எதிர்ப்பதன் ஊடாக மட்டும்தான் பாராளுமன்றத்தில் வந்து பத்தொம்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல எதிரணியில் வந்து இந்த அரசு அரசோட சாராத பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அந்த பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்தை முற்று இணைந்து எதிர்ப்பதின் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய ஆணை கிடைக்காமல் தமிழ் மக்களுடைய நிலங்களை பாதிக்கிற வகையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வடகிழக்கு தங்களுடைய தமிழ் இன விரோத செயல்பாடுகளை திணிக்கிறதாக நாங்கள் உலகக்கு காட்டக்கூடியதாக இருக்கு ஆகவே அந்த செயல்பாடுகள்லேயும் நாங்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகாவது சட்டியாக விளங்கி கொண்டு முடிவெடுக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் போன ஊடகங்களிலே வந்து கடந்த வாரம் கோப்ப குழு பாராளுமன்ற குழு இந்த பொருளாதார நெருக்கடியான காலப்பகுதியிலே வந்து மின்சாரம் எரிபொருள் போன்ற தட்டுப்பாடு காரணமாக மக்களுக்கு பாரதூரமான இடைஞ்சல்கள் பாதிப்புகள் பொருளாதார ரீதியாகவும் ஏன் உயிர் ரீதியாகவும் ஏற்பட்டு மக்கள் மிக மோசமாக கஷ்டப்பட்டவை பாதிக்கப்பட்டவை அழிக்கப்பட்டவை அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வு ஊடாக தெரிய வந்திருப்பது அந்த நெருக்கடி அந்த தட்டுப்பாடு என்றது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது மின்சாரம் எரிபொருள் போன்ற விடயங்கள் தொடர்பாக அந்த மக்களுக்கு படுமோசமான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தாமலே அந்த அந்த காலப்பகுதியில் வந்து விடயங்களை கையாள் ஆனாலும் அது திட்டமிட்டு அதாவது அதுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் திட்டமிட்டு அவ்வகையான ஒரு சூழலை ஏற்படுத்தினார்கள் அன்றது அந்த கோப் குழு பாராளுமன்ற குழுவினுடைய அறிக்கையிலே சொல்லப்பட்டிருப்பதாக ஊடகங்களிலே தெரிய வந்தது அந்த விடயம் முற்று முழுதாக அம்பலப்படுத்தணும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம் விசேஷமாக கோப் குழுவுடைய தலைவர் அந்த குழு உறுப்பினர்களுக்கு நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம் ஏர் ஏர் எந்த கட்டமைப்புகள் அந்த திட்டமட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்ததும் அந்த கட்டமைப்புகளுக்கு யார் யார் பொறுப்பாக இருந்தவை என்ற விடயங்கள் அந்த விவரங்களையும் முழுசாக வெளிப்படுத்தவோணும் அம்பலப்படுத்த ஓணம் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் இந்த அரசாங்கம் ஊழலை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு மக்கள் மட்டத்தில் வந்து பாரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்ற ஒரு இடத்திலே இந்த தகவல்களை வெளிப்படுத்தாமல் வெறுமிலே மேலோட்டமாக வந்து இந்த கருத்தை மட்டும் மக்கள்கிட்ட வந்து வெளியிடுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ளவும் கூடாது அரசாங்கம் முற்றுமுழுதாக அவ்வகையான குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அந்த முழு விபரங்களும் வெளிப்படுத்தி அந்த செயல்பாடுகள் தவறான செயல்பாடுகளுக்கு பின்னால் இருந்த நபர்களையும் அமைப்புகளையும் எதிராக சட்டத்துறைய முடுவெலுவை பயன்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம் ஏடி விஹாரை சட்டவிரோதமாக கட்டியிருக்கின்ற காணியை தங்களுடைய அமைச்சு இல்லாட்டி தங்களுடைய அரசாங்கம் கையகப்படுத்தவில்லை என்ற கருத்தை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருப்பது இது முதலாவது தடவை அல்ல இதுக்கு முதலும் வந்து அந்த அமைச்சு இந்த கருத்தை தெரிவித்திருந்தது ஆனால் இன்றைக்கு தாங்கள் அந்த காணியை கையத்தப்படாவிட்டாலும் அந்த காணிக்குள்ளே வந்து அந்த காணியுடைய உண்மையான உரிமையாளர்கள் வந்து கால் வைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது அந்த காணி ஒரு விஹாரையினுடைய ஒரு குரு புத்த பிக்கு என்ற பேரிலே ஒருவர் அங்கு இருக்கிறார் அவருக்கு முழு பாதுகாப்பும் முழு ஒத்துழைப்பையும் இந்த அரசாங்கத்துடைய கட்டளையின் பிரகாரம் போலீஸ் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விஹாரைக்கு ராணுவ சிப்பாய்கள் தான் நேரடியாக சென்று வழிபாடு செயல்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றது இது அனைத்தும் வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கின்றன இந்த அனைத்து செயல்பாடுகளும் அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் நடைபெறுகின்றது ஸ்ரீலங்கா அரசு விசேஷமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்கள் சொன்னது எப்படி வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் இது ஒன்று இல்லை என்று சொன்னால் இதை உடனடியாக வந்து தடுத்து நிப்பாட்டவும் அவ அவர்களுடைய கட்டு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு கட்டமானங்களை வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த விகாரையோடு எந்த விதத்திலையும் வந்து சம்பந்தப்பட அனுமதிக்க கூடாது மாறாக வந்து சட்டவிரோதமாக செயல்பட்ட தரப்புகளை பாதுகாத்து கொண்டு சட்டப்படி வந்து இருக்கக்கூடிய உரிமையாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இந்த அரசாங்கம் செயல்படுகின்றது புத்த சாசன அமைச்சு தான் அந்த அந்த விவகாரங்களுக்கு வெள்ளை அடித்து கொண்டிருக்கின்றது அது உண்மையிலே வந்து ஒரு ஒரு புத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரமான ஒரு போலியான கருத்தையும் காட்டி இருக்கின்றது அதுதான் உண்மை ஆகவே சட்டம் அவர்கள் செய்கிறதுக்கு எதிராக இருக்கின்ற நிலையை வந்து விளங்குபடுத்துவதற்கு ஏதோ தங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த இது ஒன்றும் இல்லை என்று சொல்வது வெறுமனே மக்களை ஏமாற்றி அந்த பலி தாங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த அந்த தையட்டி விஹாரையிலே சட்டவிரோதமாக கையகப்படுத்தி இருக்கின்ற அந்த காணி உரிமையாளர்களுக்கு ஓ அந்த பா அந்த அவர்களுக்கு அந்த பாதிப்பு பாதிப்பில் இருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தப்பித்து கொள்வதற்கு அரசு தரப்பு தப்பித்து கொள்வதற்கு தாங்கள் இந்த பாதிப்பை செய்கிற கருத்தில் இருந்து விலகிக்கொள்வதற்கு இல்லாட்டி தங்களை ஏதோ ஒரு வகையில் நல்ல பிள்ளைகளாக காட்டிக் கொள்வதற்கு சொல்லுகின்ற கருத்துக்களாக மட்டும்தான் இருக்கிறதே தவிர புத்த சாசன அமைச்சினுடைய முழு ஒத்துழைப்போடும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய ஏனைய கட்டமைப்புகளுடைய முழு ஒத்துழைப்போடு தான் இந்த அனைத்து செயல்பாடுகளும் உண்மையிலேயே நடைபெற்று கொண்டிருக்கின்றன இந்த அரசாங்கத்துக்கும் இதுக்கு முதல் இருந்த தாங்களே என்று சொல்லக்கூடிய இதுக்கு முதல் இருந்த அரசாங்க முறையிலே எந்த விதமான வித்தியாசமும் கிடையாதுன்றது இந்த தையட்டி விஹாரை சம்பந்தப்பட்ட விடயமும் அண்மை காலமாக நடைபெறுகின்ற மெட்ட சம்பவங்கள் மண்நேரில் நடைபெற்ற சம்பவங்கள் போன்ற விடயங்களிலும் நிரூபிக்கின்றது உண்மை